Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 7ஆம் பாகம் 12ஆம் அத்தியாயம். தூக்கக்காரனும் ஆட்டக்காரனும் பாட்டுக்காரர்களும். அதில் வேற்றுமையில் ஒற்றுமை. இங்கே நம் ஊரிலே அந்த ஆட்டக்காரனும் தூக்கக்காரனும் கூட இதே பரம சத்தியத்தை தான் யுனைட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையிலே ஒற்றுமை என்கிறபடி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பிரபஞ்சமெல்லாம் உயிர்களெல்லாம் ஒடுங்கி போகிற சாந்தமாக சிவனைத்தான் பொதுவிலே சொல்வது. உபனிஷத்திலேயே அப்படித்தான். பிரபஞ்சங்கள் எல்லாம் உபசமனம் என்பதாக உள்ளே அடங்கி போன சாந்தமே சிவமாக இருக்கிறது, அத்வைதமாக இருக்கிறது. இப்போது தூக்கம், முழிப்பு, கணா என்று மூன்று பார்த்தோமே, அவற்றை கடந்த நாலாவது நிலையான துரியமாக இருக்கிறது என்று அந்த உபனிஷத் சொல்கிறது. ஆனாலும் இங்கே நாம் என்ன பார்க்கிறோம்? அந்த சாந்த சிவம்தான் ஆட்டமான ஆட்டம் ஆடுகிறது. அந்த சாந்த சிவத்துக்கு எதிர்வெட்டாக மகாவிஷ்ணுவையே இந்த மாய பிரபஞ்சக்காரனாக அத்தனை மாயா நாடகமும் பண்ணுவித்து கொட்டம் போடுபவனாக சொல்வது பொது வழக்கம். இங்கே பார்த்தாலோ அவன்தான் பரம சாந்தனாக சாந்தாகாரம் புஜகசயனம் என்று சயனித்து கொண்டு நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறான். எதிர்வெட்டே இல்லை. நாங்கள் இரண்டு பேரும் எதிரே எதிரே நின்று வெட்டி கொண்டிருக்கிறவர்கள் இல்லை. எதிரே நிற்பவன்தான் எதிரி, பக்கத்திலே இருக்கிறவன்தான் பட்சமாக இருப்பவன். பக்கம் என்ற வார்த்தையே பக்ஷத்தின் மருவுதான். அதனால்தான் கோவில் சந்நிதிகளில் சுவாமிக்கு இரண்டு பக்கமுமே சேவார்த்திகள் நிற்பது. கடாட்சம் கடைக்கண் தான் குளிர்ச்சி, கிருபா வருஷம் பொழிவது. அதைத்தானே பிரார்த்திப்பதும். மேற்பார்வையை இல்லையே, அந்த கடைக்கண் பார்வை பக்கவாட்டில் நின்றால்தானே கிடைக்கும். நாங்கள் இரண்டு பேரும் எதிரிகள் இல்லை, வெற்றி கொள்கிறவர்கள் இல்லை, ரொம்பவும் பட்சமாக ஒட்டி கொண்டவர்கள்தான். ஒட்டி கொண்டு என்றால் கூட போதாது, ஒன்றியே இருப்பவர்கள், ஒன்றாகவே இருப்பவர்கள், பக்கத்தில் பக்கத்தில் இல்லை. எங்களில் பரஸ்பரம் ஒருத்தருக்குள்ளேயே இன்னொருத்தர். இருவர் அங்கத்தால் பிரிவரிலேலும் ஒருவன் ஒருவன் அங்கத்து உளன் என்று பொய்கை ஆழ்வார் சொன்ன மாதிரி அங்க வித்தியாசம் வெளியிலே தெரிந்தாலும் உள்ளே அந்தரங்கத்திலே ஒன்றாகவே இருப்பவர்கள் என்றே அந்த இரண்டு பேரும் சொல்லாமல் சொல்லிக்கொண்டு அதற்கு மறைமுகமாக சான்று காட்டி கொண்டிருக்கிறார்கள். இருவர் அங்கத்தால் என்று நான் சந்தி பிரித்து சொன்னது மூலத்திலும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பாசுரம் சேவிக்கிற பாணியிலும் இருவரங்கத்தால் என்று சேர்ந்து வரும். அதை சாதுரியமாக இரு அரங்கத்தால் என்றும் பிரித்து கொள்ளலாம்.
அரங்கம் என்றே சொல்லும் ஸ்ரீரங்கம், சபை எனப்படும் சிதம்பரம் ஆகிய இரண்டு அரங்கத்தால் அவர்கள் திரிந்தாலும் திரிவரேலும், அதாவது ஜகத் வியாபாரம் முழுவதையும் பண்ணுகிறார்களாயினும் ஒருத்தருக்குள் ஒருத்தர்தான் ஒருவன் ஒரு வணங்கத்துளன் என்று அர்த்தம் பண்ணலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து தூங்குபவரின் உள்ளேயே சபை, விச்வாக்கார நடனம் எல்லாம் சரி. இன்னும் ஒரு கேள்வி நிற்கிறதே. சபையிலே சபாபதி என்றே பெயர் பெற்றவன் டான்ஸ் பண்ணுகிறது ரொம்ப பொருத்தம். சயனித்து கொண்டு நித்திரை பண்ணி சாயி என்றே ரங்கசாயி, சேஷசாயி, பன்னகசாயி, புஜங்கேந்திர சாயி, சீராப்தி சாயி என்றெல்லாமே பெயர் பெற்றிருக்கிறவன் சபையிலே வந்து படுக்கையை போட்டுக்கொண்டு தூக்கம் போடுகிறான் என்றால் பொருத்தமாயில்லையே என்ற கேள்விக்கு பதிலை காணோமே என்றால் அவர் ஏதோ அவருக்கு வெளியிலே இருக்கிற ஒரு சபைக்குள்ளே வந்து பைனாக பாயை விரித்து கொண்டு நித்திரை பண்ணவில்லை. அந்த சபை அரங்கம் அதுவும் அவருடைய சித்தத்துக்குள்ளேயே அவருடைய ஸ்வப்னமாக விரிகிற சமஸ்த ஸ்தூல சூக்ஷம காரண ஜகத்துகளில் இருப்பதுதான். நம்முடைய ஜகத்துக்குள் உள்ள சபைக்கு அவர் வரவில்லை. அவருக்குள் தான் நாமும் ஜகத்தும் சபையும் எல்லாமுமே இருக்கிறது. ஜகத் ஆட்டமாக ஆடுகிறது தான். பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு ஒரு டான்ஸ், சூரியனை சுற்றி வருவதான இன்னொரு டான்ஸ் என்று இரண்டை ஒரே சமயத்தில் பண்ணி கொண்டிருக்கிறது. மற்ற கிரகங்களும் அப்படியே சூரியனை சுற்றி கொண்டு ராசலீலையில் கிருஷ்ணனை சுற்றி கோபிகா ஸ்திரீகள் மாதிரி டான்ஸ் பண்ணி கொண்டுதான் இருக்கின்றன. அந்த சூரியனும் இன்னும் நட்சத்திர கிரக மண்டலங்கள் பூராவுமே ஒரு டான்ஸாக எதையோ நோக்கி சஞ்சரித்து கொண்டே இருப்பதாகத்தான் தெரிகிறது என்று ஆஸ்ட்ரோ பிசிக்ஸில் சொல்கிறார்கள். ஒரு பக்கம் இப்படி விச்வாக்கார டான்ஸ், இன்னொரு பக்கம் இன்னொரு கோடியில் ரொம்ப கோடியில் துளியிழும் துளியான அணுக்குள்ளேயும் புரோட்டான் என்கிற பரமாணுவை சுற்றி எதைவிட ஸ்பீட் கிடையாதோ அந்த லைட்டின் வேகத்தோடு எலக்ட்ரான் என்ற பரமாணு பண்ணும் டான்ஸ். மனுஷர்களாகிற நம்மை எடுத்துக்கொண்டாலோ ரத்தம் துடித்து துடித்து பாய்கிற டான்ஸ், சுவாசம் ஏறி இறங்குகிற டான்ஸ், வயிற்றுக்குள்ளே அன்ன பானங்களை சுழட்டி சுழட்டி ஜீர்ணிக்கிற டான்ஸ், பலவிதமான கிளாண்டுகளும் சுரந்து கொண்டிருக்கிற டான்ஸ் என்று டான்ஸ் மயமாக இருக்கிறது. நம்முடைய நம்மில் ஒவ்வொருத்தருடைய சித்தத்தையும் எடுத்துக்கொண்டாலோ கேட்கவே வேண்டாம். இதுவரை சொன்ன அத்தனை டான்ஸையும் சேர்த்து வைத்த டான்ஸ். ஆசை, கோபம், அந்த இரண்டிலே கவடு விடுகிற நூறாயிரம் உணர்ச்சிகள் ஆகியவை ஆடுகிற நம்மை சதாவும் ஆட்டி வைக்கிற டான்ஸ். இத்தனையும் அவனுடைய மாய கனாவுக்குள் இருக்கிறது தான். அதாவது இத்தனை டான்ஸும் நடக்கிற சபை அரங்கம் அவன் சித்தத்துக்குள் இருக்கிறது தான். அந்த அவனை அவனுடைய அந்த சாக்ஷாத் ஸ்வரூபத்தில் நம்மால் பார்க்க முடியாது. அது பார்க்கக்கூடிய ஸ்வரூபமே இல்லை. ஞானிகள் அனுபவமாகவே தெரிந்து கொள்ளும் தத்துவ ஸ்வரூபம் அது. பரம கருணையினாலே நாம் நிஜம் என்று நம்பி மோசம் போகும் ஜகத்து தன்னுடைய லீலா நிமித்தமான மாய ஸ்வப்னமே என்று நமக்கும் பாமர பாமரமான நமக்கும் கண்ணுக்கு முன்னால் அழகாக திவ்ய ரூபமாக காட்டிக் கொடுக்கிற பரம கருணையினாலே அந்த தத்துவ ஸ்வரூபன் அந்த தத்துவத்தின் ரூபகமான உருவகமான ஒரு ஸ்தூல மூர்த்தியாகி சகலரும் தன்னை பார்த்து தத்துவம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்று அரங்கம் என்று பெருசாக சபை கூட்டி ஜகத்துக்குள்ளே தான் வந்து நித்திரை செய்வதாக தரிசனம் கொடுக்கிறான். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து இரு சபைகளும் மௌன அகண்டமே. ஜகத் என்பது நிஜமே இல்லை, பொய் மாயைதான் என்கிற இதே தத்துவத்தை தான் சித் சபையிலே ஆட்டக்காரரும் காட்டுகிறார். பரமாத்மாவின் சித்த சபைக்குள்ளே முளைத்த ஜகத்தையே தன்னுடைய ஆட்டத்தினால் உண்டாக்குவதாக நமக்கு புரியும்படி, கண்ணுக்கு தெரியும்படி பரம கிருபையோடு கிருபாநிதி இவரைப் போல கிடைக்குமோ என்றே கோபாலகிருஷ்ண பாரதி கேட்கிறாரே. அப்படிப்பட்ட கிருபையோடு ஆனந்த நடனமாக வெளிநாட்டு அனுபவிகளும் கலா ரசிகர்களும் கூட இதற்கு மேலே ஒரு மூர்த்தி இல்லை என்று கொண்டாடும்படியான ரூபத்தோடு ஆடி காட்டுகிறார். அத்தனை சித்தங்களும் அவருடைய திவ்ய சித்தமுமே கூட அடங்கி போய் வெளியிலே தெரிகிற சிவனும் உள்ளுக்குள் உள்ளே இருக்கும் சிவமாக இருக்கிற பரபிரம்மமான ஞான ஆகாசமே இத்தனைக்கும் அடி ஆதாரம். அது ஒன்றே பரமசத்தியம். அது ஆடாமல் அசையாமல் இருந்து கொண்டே இத்தனை ஆட்டத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறது. சிதம்பரம் என்றால் அந்த ஞானாகாசம்தான். சித் ஞானம், அம்பரம் ஆகாசம். அதையே தம் ஆட்டத்துக்கான சபை மேடை டியாஸ் ஆக காட்டுகிறார்.
அதே மௌன அகண்டத்தையே நித்திரை என்ற ரூபத்தில் அரங்கத்தின் தூக்கக்காரர் காட்டுகிறார். ஆக கூடி மொத்தத்தில் மறக்கக்கூடாத பெரிய தத்துவமாக சத்தியமாக நாம் தெரிந்து கொள்வது, அந்த இரண்டு ஆசாமிகளும் வெளிப்பார்வைக்கு அடியோடு வித்தியாசமான வெவ்வேறே காரியங்களை பண்ணினாலும் உள்ளே ஒருத்தரே தான். ஒரே தத்துவத்தை தான் அவர்கள் இரண்டு விதமாக ரூபகம் செய்து காட்டுகிறார்கள் என்பதுதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகாபெரியவா சரணம்.